வணக்கம் சிவயோகிஸ், நான் உங்கள் ரஞ்சனி. பல கோடி பேர்கள் இருக்கிற உலகத்துல சிவபெருமான் மேல அன்பு செலுத்துறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவருடைய பக்திக்கு எட்டி ரொம்ப அழகாக அவரை பூஜை செய்யறவங்க நிறைய பேர் இருந்தாலும் இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் செய்த தொண்டும் செய்த சேவையும் உலகில் எண்ணிலடங்காதவை. வாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போற அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்ல ஒருத்தவரான அமர்நீதி நாயனாருடைய வரலாற்றை பத்தி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா இந்த வரலாறுகள் தெரிந்து கொள்றதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க உள்ள போவோம். பழையாறை அப்படின்ற ஒரு கிராமத்துல வணிக குலத்துல வசித்து வந்தவர் தான் நம்ம அமர்நீதி நாயனார். இவர் வந்து பெரும் செல்வம் உடையவர். வணிக குலம்னாலே சொல்லவா வேணும், அவங்களுக்கு பெரும் செல்வம் இருக்கும் இல்லையா? பொன்னும் பொருளும் வெளிநாட்டுக்கார தொடர்பும் நிறைய இருந்ததுனால செல்வ செழிப்போட வாழ்ந்து வந்தாலும் இவருடைய ஒரே ஒரு லட்சியமா இவர் கொண்டது இறைவனுக்கு தொண்டு செய்வது, சிவனடியார்களை பார்த்து கொள்வது, அமுது கொடுப்பது, இடையில் உடுத்தக்கூடிய கோவண துணியை கொடுப்பது தான் ரொம்ப பெரிய தொண்டா செஞ்சுட்டு வந்தாரு. இப்படிப்பட்ட தொண்டு செய்யற நம்ம அமர்நீதி நாயனாரை சோதிக்க விரும்பின நம்ம சிவபெருமான் ஒரு நாள் சிவனடியார் வேடத்துல வந்து கையில் கமண்டமும் விபூதி தரித்து ஒரு கோவணத்துடன் சிவனடியார் வேடத்துல வந்தாருங்களாம். அப்படி வந்த அவரை அமர்நீதி நாயனார் வரவேற்று அமுது படைத்து, உங்களுக்கு நான் என்ன தொண்டு செய்யணும் சொல்லுங்க அப்படின்னு கேட்டதும், நான் வந்து காவிரி கரையில புனித நீராட போறேன், அது வரைக்கும் என்னுடைய கோவணத்தை கொஞ்சம் வச்சுக்கொட்டு பத்திரமா எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி சிவபெருமான், அதாவது சிவனடியார் வேடத்துல இருந்த சிவபெருமான் சொன்னாருங்களாம். சரி அப்படின்னு சொல்லி இவ்வளவு சிறப்பா குறிப்பிடுறதுனால அந்த கோவணத்தை மற்ற எந்த துணிகளுடையும் கலக்காமல் ரொம்ப பாதுகாப்பா ஒரு இடத்துல வச்சிருந்தாருங்களாம். நம்ம சிவபெருமான் சோதிக்க ஆரம்பிச்சிட்டாரு. என்ன பண்ணுவாரு, ஒரு கடும் மழையை கொடுத்தாரு. ஒரு பக்கம் இருந்த பத்திரமா இருந்த கோவணத்தை மறையவும் செஞ்சுட்டாருங்களாம். நல்ல மழையில நனைஞ்சிட்டு அமர்நீதி நாயனார் கிட்ட போனாருங்களாம். போயிட்டு என்னுடைய கோவணத்தை எனக்கு கொடுப்பா, நான் இடையில கட்டியிருந்த கோவணம் வந்து நனைஞ்சிருச்சு, எனக்கு ரொம்ப ரொம்ப குளிரா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னதும் அமர்நீதி நாயனார் சிவபெருமா சிவத்தொண்டை செய்து சிவத்தொண்டு செய்வதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் அந்த கோவணத்தை எடுக்க பார்த்தாருங்களாம். பார்த்தா கோவணம் அந்த இடத்துல இல்ல. என்ன இது சோதனை அப்படின்னு சொல்லி திரும்ப சிவனடியார் கிட்ட வந்து ரொம்ப மன்னிப்பு கேட்டு, நீங்க கொடுத்த ஒரு நீங்க கொடுத்த ஒரு தொண்டை என்னால பத்திரமா செய்ய முடியல, அந்த பொருள் காணாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லதும் சிவனடியாருக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. இப்படி பொன்னும் பொருளும் வைத்துக்கொண்டு ஏன்பா வந்து சிவனடியார்களை இப்படி சோதிக்கிற, ஒரு பொருளையும் நான் பத்திரமா கொடுன்னு சொன்ன ஒரு பொருளை உன்னால பத்திரமா வச்சுக்க முடியலையா அப்படின்னு சொல்லி ரொம்ப திட்டினாருங்களா நம்ம சிவனடியார் அமர்நீதி நாயனார். இவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம, நான் உங்களுடைய கோவணத்துக்கு ஈடா உங்களுக்கு என்ன வேணுமோ தரேன், என்னை வந்து மன்னிச்சிருங்க, இனிமே இந்த மாதிரி தவறு நடக்காம பாத்துக்கிறேன்னு சொன்ன உடனே சிவபெருமான் என்ன பண்ணாருங்களா, ஒரு தராசு எடுத்துட்டு வர வச்சு அதுல தன்னுடைய கோவணத்தை வைத்து, இந்த கோவணத்துக்கு இணையான கோவணத்தை தான் எனக்கு வேணும், இல்லைன்னா வேற எதுவுமே எனக்கு வேணான்னு சொன்னதும் முதல்ல அமர்நீதி நாயனார் அதுல ஒரு கோவணத்தை எடுத்து வச்சாருங்களாம். தராசு அசையவே இல்லை. தன்னிடம் இருந்த அனைத்து கோவணங்களையும் வைத்தாருங்களாம். அப்பயும் தராசு ஒரு இன்ச்சு கூட அசையலைங்களாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு, பொன்னும் பொருளும் தன்னிடம் இருந்த வைக்கக்கூடிய எல்லா செல்வத்தையும் அதுல வச்சாருங்களாம். அப்பயும் தராசு அசையவே இல்லை. என்ன பண்றதுன்னு தெரியாம என்னுடைய தொண்டிற்கு இவ்வளவு ஒரு பாதிப்பு வந்துடுச்சேன்னு ரொம்ப மனம் வருந்தி தன் பிள்ளையும் தன் மகன் தன் மனைவியும் இவரும் ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லி அந்த தராசை சுத்தி வந்து தானே அந்த தராசின் மீது ஏறி உட்கார்ந்தாருங்களாம். இவர் உட்கார்ந்த உடனே அந்த தராசு அசைஞ்சதுங்களாம். ஏன் அப்படின்னா சிவ தொண்டு செய்வதற்கு அவ்வளவு பெருமை இருக்குங்க. அந்த தராசு அசைஞ்ச உடனே அம்மாயும் அந்த தராசு அசைஞ்ச உடனே இவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிட்டு நான் உங்களுக்கு அடிமை அப்படின்னு கூறின உடனே அம்மையும் அப்பனும் தோன்றி உன் சிவ தொண்டிலே யாம் பெருமை அடைந்தோம், உன்னுடைய சிவ தொண்டை ஊர் உலகத்துக்கு தெரிய வைக்கிறதுக்கு தான் இந்த சோதனை, உன்னுடைய வாழ்க்கையை நல்லபடியா வாழ்ந்து வீடு பெற்று அடைந்து என்னை வந்து சேர்வாயாக அப்படின்னு ஒரு வரம் கொடுத்து மறைஞ்சிட்டாங்களாம். சிவபெருமான் கொடுக்கிற சோதனைகளை தாங்கிக் கொள்வது மிக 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 கடினமான விஷயம்தான். அதே மாதிரி அவர் கொடுக்கிற அவ்வளவு சோதனைகளையும் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய அப்படின்னு கடந்து வர்றதும் ரொம்ப ரொம்ப கடினமான விஷயங்க. இதை மட்டும் நீங்க கடந்து வந்துட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில எல்லா சந்தோஷமும் உங்களை வந்து அடையும். அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய சிறப்பான பதிவுகளை எக்ஸ்க்ளூசிவ்லி ஆருத்ரா பிளிஸ்ல கேட்டு மகிழுங்க. நம்ம RUDHRA Bliss சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோ நோட்டிபிகேஷனுக்கு மறக்காம பெல் ஐகான் பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் இந்த மாதிரி வரலாற்று கதைகள் உங்களை வந்து சேரும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.